Hello viewers, thank you for watching six four interiors. Trending in interiors அப்படின்ற இதில் வந்து இந்த வீடியோ வந்து தனியாக வீலாக் எடுத்து போடுறோம். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. அது மார்க்கெட்டில் வந்து வந்து ஒரு த்ரீ டேஸ் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மோகன் சிக்னேச்சர் சலூனில் வந்து பார்த்திங்கன்னா turnkey ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பேனல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இன்டீரியரில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது எவ்வளோ ஆசமாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு ஒரு தனி வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதனால தான் அது போடுறோம். ஸோ அது பார்க்குறீங்கள, அது ஒயிட் பேனல் வந்து இந்த மார்பிள் ஃபினிஷில் இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த வால் பேனல். பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. கலர் வந்து பிளாக்கு, அதுக்கப்புறம் ஒயிட்டு. ஒயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் ஃபினிஷ் வருது. அது தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கலர் எக்ஸ்ட்ராவாக வருது. அதை நம்ம வந்து நம்மளோட போஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னென்ன சாம்பிள்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றது நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து turnkey இன்டீரியர் ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல மைல் ஸ்டோனாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பேனல்ஸ் வந்து நம்ம வியூவர்ஸ்க்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் அப்புறம் வந்து நம்மளோட வெல் விஷஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும் ஒரு இன்டென்ஷனோட தான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இதுதான் வந்து புதுசாக வந்து இன்டீரியர் ட்ரெண்டிங் இன்டீரியரில் வந்து அரைவல் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபினிஷிங் எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து இது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேனல்ஸ் யூஸ் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒர்க்மேன்ஷிப் தான் மெயினு. ஸோ அந்த ஒர்க்மேன்ஷிப் வந்து கரெக்டாக வந்து கரெக்டான ஸ்கில்டு ஸ்கில்டு ஒர்க்கர்ஸை வச்சு நம்ம பண்ணால் மட்டும்தான் அவுட்புட் வந்து இந்த மாதிரி வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து not only panel, இதில் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம், இதை வந்து எப்படி ஃபினிஷ் கொண்டு வர போகிறோம் அப்படின்றது தான் இதில் மெயின். ஏன்னா இதில் ஸ்டைப்ஸ் பேட்டர்ன்ஸ் வரும். ஸோ அந்த ஸ்டைப்ஸ் பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஒர்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று இருந்தது. சின்டெக்ஸ் இன்டீரியர் வாட்டர் டேங்க். அது அந்த வாட்டர் டேங்கை வந்து கவர் பண்ணுறதுக்கு வந்து முதல்ல வந்து ப்ளைவுட்டில் மைக்கால் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதை விட ஏன் நம்ம வந்து பேனலில் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணதில்லை. ஸோ இது வந்து நல்ல அமைப்பாக அமைப்பாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து ஒயிட்டு, பிளாக்கு, கிரே அந்த மாதிரி பேஸில் தான் நம்ம வந்து இந்த இன்டீரியரை பிளான் பண்ணோம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்பிள் ஃபினிஷ் தான் வந்து நம்ம மைக்காவும் செலக்ட் பண்ணி இதில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வெந்நீர் ப்ளஸ் மைக்கா அதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி அதை மேட்ச் பண்ணுற மாதிரி இது மார்க்கெட்டில் வந்து வந்தது வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்டேட்டடாக இந்த ப்ராடக்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து புதுசாக ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து நம்மளோட இன்டீரியரில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ அதனால் நம்மளோட கஸ்டமர்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸு, அது மாதிரி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிடெக்ட்டு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஐ ஓப்பனராக இருக்கணும் அப்படின்றது அந்த வீடியோவோட மெயின் இன்டென்ஷன். ஸோ அதனால் இந்த இந்த மாதிரி பேனல்ஸை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வேலை நல்லா ஃபாஸ்ட்டாக முடியுது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஆசமாக இருக்குது. என்னென்னா ஸ்கில்டு லேபரை வச்சு மட்டும்தான் இதில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி கொண்டு வர முடியும். அதுமாதிரி இந்த மாதிரி இது வந்து எயிட் எம்எம் திக்னஸில் வருது. இந்த மாதிரி வந்து ஹாலோவாக உள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இந்த கிளிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பை நீங்கள் இன்செர்ட் பண்ணி அதை ஒர்க் பண்ணிக்கலாம். பட் வந்து அன்ஈவனாக இருக்கிற சர்ஃபேஸில் வந்து இதை நீங்கள் ஒர்க் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு வந்து சர்ஃபேஸை ஈவன் பண்ணணும். ஒன்று வந்து ப்ளைவுட் வச்சு சர்ஃபேஸ் ஈவன் பண்ணிவிட்டு பண்ணலாம். இல்லைனா வால் சர்ஃபேஸ் வந்து நல்ல ஈவனான வாலாக இருந்தால் மட்டும் நீங்கள் வால் பேனல் பண்ணலாம். இந்த மாதிரி வருது பிளாக்கில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷு ப்ளஸ் வந்து ஒரு காப்பர் டெக்ஸஸ் இதில் வந்துருக்கு. அதனால் நல்ல ரிச் லுக் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் ரெண்டு கிளிப்பு, இப்போ இந்த இந்த கிளிப்பும் இன்னொரு கிளிப்பும் வந்து ரெண்டு மாதிரி ரெண்டுத்தையும் வந்து ஒரு இன்செர்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டுமே கனெக்டிங் ஆயிரும். ஸோ இந்த பிளாக் வந்து நல்ல ரிச் லுக்கு கொடுத்தது. இது வந்து நம்ம இப்போ ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம போஸ்ட்டில் ஷேர் பண்ணியிருக்கோம். பட் அது இந்த அளவு அட்ராக்டிவாக இல்லை. பட் வீடியோவில் பார்க்கும்போது நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து தனியாக எலாபரேட்டடாக எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு ஒரு இன்டென்ஷனோட எடுத்து போடுறோம். ஸோ அதனால் சேனல் Subcribe பண்ணுங்கள். நல்ல இன்ஃபர்மே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் வந்து இன்டீரியர் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள், அப்புறம் வந்து இன்டீரியரில் என்ன ட்ரெண்டிங் இருக்குது, ப்ளஸ் வந்து நம்ம என்னென்னலாம் ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணுறோம், எப்படி வந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணி முடிக்கிறோம், எந்த இடத்துல அந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு வந்து மெருகேறுது அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக நம்மளோட வீலாக வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. இது எக்ஸிஸ்டிங் பா பாக்ஸ் இதோடையும் மேட்ச் பண்ணணும். பட் இன்னும் ஸ்டில் கம்ப்ளீட் ஆகலை ஒர்க்கு. ஸோ டியூரிங் ஒர்க்கு தான் நான் அந்த வீடியோவை எடுத்து போடுறேன். ஸோ ப்ராபப்ளி நாளைக்கு உள்ள வீலாகில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கு வந்து எப்படி வந்திருக்கு, அவுட்புட் எப்படி வந்துட்டுருக்குன்றது உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ப்ராபப்ளி இன்றைக்கி வீலாகில் கூட உங்களோட இந்த ஃபினிஷ் பண்ணி நான் ஒரு வீடியோ போடுறேன். அதில் வந்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இது கம்ப்ளீட் ஆன பிறகு இது எப்படி இருக்குது அப்படின்றது அந்த லுக் வந்து உங்களுக்கு அந்த இன்றைக்கி வீலாகில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து அந்த வீடியோவை நான் எடுத்து போ போடும்போது மிரர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த வீடியோ வீலாகுக்கு வரும். ஸோ அதனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு வீடியோ வாட்ச் பண்ணும்போது மட்டும்தான் என்னென்ன மாதிரி நம்ம ஒர்க் பண்ணுறோம், என்னென்ன மெனக்கடுறோம், அதில் எவ்வளோ விஷயங்கள் டைம் டேக்கன் எடுக்குது, என்னென்னலாம் வந்து நம்ம புதுமையாக புகுத்துகிறோம், ஒரு பேட்டர்ன் மாதிரி ஒர்க் பண்ணாமல், இப்போ சலூன்னா ஒரு பேட்டர்னாக இருக்கும், அதே பேட்டர்னில் ஒர்க் பண்ணாமல் நம்ம இன்னோவேட்டிவாக என்ன கொடுக்க முடியும், என்ன வந்து லேட்டஸ்ட் அரைவல் என்ன இருக்குது, ப்ளஸ் வந்து நம்மளோட கான்செப்ட் பிரகாரம் ஒரு சலூனையோ அல்லது ஒரு வீட்டையோ ஒரு பிஸ்னஸ் பிளேஸையோ எப்படி நம்ம மாற்றுவோம், அதில் எப்படி மெனக்கடுறோம் அப்படின்றது தான் வந்து இந்த நம்ம டெய்லி வீடியோவோட மெயின் இன்டென்ஷனு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஸோ அது வந்து இன்டீரியர் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் சரி, கஸ்டமருக்கும் சரி, ஒரு ஆர்கிடெக்ட்டுக்கும் சரி, அதை வந்து ஒரு ஒரு நாலேஜ் ஷேரிங்காக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனும் எனக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த இன்டென்ஷன்லேயும் நான் இந்த வீடியோ வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் பிவிசி பேனல் அப்படின்ற ஹெட்டிங்கில் நான் இதை போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங் இன் இன்டீரியர்ஸ் அப்படின்ற ஹெட்டிங்கில் நான் வந்து இதை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது அரைவலில் நம்ம யூஸ் பண்ணுற புதுசான திங்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து உங்களோட உங்களுக்கு வந்து வீடியோ மூலியமாக கொண்டு வருவேன். அதனால் Subcribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாருக்கு இந்த மாதிரி turnkey interior projects starting from real எஸ்டேட்லேருந்து ஆரம்பித்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கம்ப்ளீட் இன்டீரியர் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட்டாக இன்டிகிரேட்டட் சொல்யூஷன்ஸாக நம்ம பிஸ்னஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் யாருக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் six four interiors and Zaeem's Kingdom and Sali Kattidakalai. Thank you once, have a great day, bye.